திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று எழுபத்தி ஐந்து, அதிகாரம் வலியறிதல். ஒரு நாள் பேராசிரியர் ஒருவர் தனது வகுப்பறையில் நுழைந்ததும் மாணவர்களை திடீர் தேர்வுக்கு தயாராகும்படி கூறினார். மாணவர்கள் ஆர்வத்துடன் அவரவர் இடத்தில் காத்திருந்தனர். ஆசிரியர் கேள்வித்தாள்களை வழக்கம் போல அனைவருக்கும் கொடுத்தார். கேள்வித்தாளை பெற்ற அனைவருக்கும் ஒரே அதிர்ச்சி. அதில் கேள்விகள் எதுவுமே இல்லை. வெள்ளை காகிதத்தின் மையத்தில் ஒரு கருப்பு புள்ளி மட்டுமே இருந்தது. மாணவர்களின் முகத்தில் வெளிப்பட்ட ஆச்சரியத்தை கண்ட பேராசிரியர், நீங்கள் இந்த கேள்வித்தாளில் என்ன இருக்கின்றதோ அதை பற்றி எழுதுங்கள் என்றார். குழப்பமடைந்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்களின் முயற்சியை தொடங்கினர். தேர்வின் முடிவில் பேராசிரியர் எல்லோருடைய விடைத்தாளையும் பெற்றுக்கொண்டார். ஒவ்வொரு மாணவரின் உரையையும் உரத்த குரலில் வாசித்தார். விதிவிலக்கின்றி அனைவரும் தாளின் மையப்பகுதியில் இருந்த கருப்பு புள்ளியை மட்டுமே விவரிக்க முயற்சித்து இருந்தனர். அனைத்து விளக்கங்களையும் படித்து முடித்த பின்னர், இந்த தேர்வை உங்களை சோதிப்பதற்காக அல்ல, சிந்திக்க வைப்பதற்காகவே நான் நடத்தினேன். காகிதத்தின் வெள்ளை பகுதியை பற்றி எவருமே சிந்திக்கவில்லை. அனைவரும் கருப்பு புள்ளியை மட்டுமே கவனம் செலுத்தியிருக்கிறீர்கள் என்றார். இதே போன்றுதான் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் காகிதத்தின் வெள்ளை பகுதியைப் போல நாம் கவனிக்கவும் அனுபவிக்கவும் வேண்டிய பகுதிகள் நிறைய இருக்கும். ஆனால் அதில் கவனம் செலுத்தாமல் கரும்புள்ளி போன்று உங்களுக்கு ஏற்படும் சிறு சிறு வாழ்வியல் துன்பங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவற்றில் மட்டுமே முழு கவனம் செலுத்தும் பொழுது அத்தகைய பல சிறு கரும்புள்ளிகள் ஒன்று சேர்ந்து பெரும்புள்ளிகளாக மாறி வாழ்வின் அடித்தளத்தையே அசைத்துவிடும். உண்மையான பல பேரின்பங்களை இழக்க வேண்டியதாகிவிடும். ஆகவே அந்த கருப்பு புள்ளிகளிலிருந்து கவனத்தை விடுவித்து பலமான வாழ்க்கையை வசப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினார். மென்மையான மயிலிறகு ஏற்றப்பட்ட வண்டியானாயினும் அளவுக்கு மீறி ஏற்றினால் அவ்வண்டியின் அச்சு முறிந்துவிடும் என்பதை பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீயதையே நினைப்பது பலவீனம், நல்லவற்றை சிந்திப்பதே பலம்.